வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம பாகிஸ்தானில் நடந்த மற்றும் ஒரு சம்பவம், மர்ம நபர்கள் மீண்டும் அங்கே அவங்க வேலையை காமிச்சிருக்காங்க. ஜாமியத்தி உலிமா இஸ்லாம் அப்படின்ற அமைப்பை சேர்ந்த ஒரு மிக முக்கியமான தீவிரவாதி, இவனை அட்டாக் அப்படின்ற மாவட்டம் பஞ்சாப் மாகாணத்தில் அன்ஐடென்டிஃபைட் கன்மேன் மர்ம நபர்கள் சுட்டு வீழ்த்திருக்காங்க. இதுக்கு மசூதி விட்டு அவங்க வெளியில் வரும்போது. ஸோ இப்போ நீங்கள் சமீப காலமாக இந்த கொஞ்சம் பேட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேர் இந்த மாதிரி மர்ம நபர்களால் கொல்லப்பட்டிருக்காங்க பாகிஸ்தானுக்குள்ளே மட்டும். பாகிஸ்தானுக்கு வெளியில் சில நாடுகள்லையும் சில சம்பவங்கள் நடந்திருக்கு. பட் அதை பற்றி நம்ம பேச வேணாம். பட் இப்போ நம்ம பாகிஸ்தானில் நடந்த சம்பவங்கள் மட்டும் பார்ப்போம். டாப் நான் சொல்கிறது நிறைய பேர் அடிப்பொடிங்களை விட்டுட்டு முக்கியமான தீவிரவாதிகளை நான் சொல்கிறேன். ஜாஹித் அகுண்ட் 1989 நம்மளை ஏர் இந்தியா விமானம் கடத்தப்பட்ட சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான நபர். இவனை நெத்தி பொட்டில் சுட்டு போகிறாங்க மர்ம நபர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பரம்ஜித் சிங் பஞ்சுவா அப்படின்ற காலிஸ்தானி கமாண்டோ ஃபோர்ஸோடைய தீவிரவாதி, இவனை லாகூரில் வச்சு முடிக்கிறாங்க 2023. அபு கத்தல் இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அபு கத்தல் பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஹஃபீஸ் சயீதோடைய வலதுகரம், ஹஃபீஸ் சயீதுக்கு வச்ச குறியில் ஜஸ்ட் மிஸ் ஆகி அபு கத்தல் வந்து கொல்லப்பட்டிருக்கான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2025 ஹமீதுல் ஹக்கானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆள். இவன் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டில் அதிகமாக இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு ஆள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11, 2023 ஷாஹித் லத்தீஃப் அப்படின்ற ஜெய்ஷ் இ முகமது இந்த புல்வாமா தாக்குதல் நடத்தின அந்த அமைப்பு 2016 பட்டான்கோட்டில் இருந்த விமானப்படை தளத்து மேலே ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதில் சம்மந்தப்பட்ட அது நடத்தின ஒரு மிக முக்கியமான தீவிரவாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஹித் லத்தீஃப். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நவம்பர் 10, 2023 அக்ரம் கான் காசி அப்படின்னு சொல்லக்கூடிய லஷ்கர் இ தொய்பாவுடைய ஒரு அமைப்பை சேர்ந்த இவன் ஒரு தீவிரவாதி. காஷ்மீரில் அதிகமாக ஆட்கள் சேர்க்கக்கூடிய வேலையை இவன் பார்த்துட்டு இருந்தான். அவனை போட்டு தள்ளாங்க மர்ம நபர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கழிச்சு நவம்பர் 13, 2023 மௌலானா ரஹீம் உல்லா கான் இவனை வந்து ஜெய்ஷ் இ முகமது இவங்க அந்த பேச்செல்லாம் பண்ணி இந்த மக்களை தூண்டி விட்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், படிப்பில்லாத இளைஞர்களை தூண்டி விட்டு அவங்கள இந்த ஜிகாதி பாதைக்கு மாற்றி இங்கே இந்தியாவுக்கு அனுப்பக்கூடிய ஒரு முக்கியமான நம்பர், அவன் கொல்லப்பட்டான். அதன் பிறகு ஒரு 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கவாஜா ஷாஹித் அப்படின்றவன், இந்த ஒரு குறிப்பிட்ட நகரம் என்னால் மறக்கவே முடியாது.
சுஞ்சுவானில், ஜம்மு காஷ்மீரில் ஜம்முல இருந்த சுஞ்சுவானில் இருந்த ஒரு மிக முக்கியமான மிலிட்ரி பேஸ், என்னுடைய நெருங்கிய நண்பர் அதில் இருந்திருக்காரு. அந்த தாக்குதல் நடத்தவன் இவனையுமே பார்த்தீங்கன்னா 2023 போட்டு தள்ளுறாங்க நவம்பர் மாதம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2024 பஷீர் அகமது ஹிஸ்புல் முஜாஹிதனோட, அதாவது இந்தியாவோட one of the most wanted அப்படின்னு சொல்லலாம், அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பஷீர் அகமதை 2024 துவக்கத்தில் போட்டு தள்ளுறாங்க. அபு காசிம் அதே மாதிரி 2023 செப்டம்பர் மும்பை தாக்குதலில் மிக முக்கியமான ஒரு பங்கு வகித்தவன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜாமியத் உலிமான்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பை சேர்ந்த ஒரு தீவிரவாதி. இப்போ இந்த பேட்டர்ன் நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மர்ம நபர்கள் ஏதோ பண்ணுறாங்க, இதை இந்தியாவுடைய உளவு அமைப்பு தான் பண்ணுது அப்படின்னு நம்ம வந்து ஒரு எடுத்துக்கிட்டாலும் இதை நீங்கள் டிசெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சில விஷயம் புரியும். 2023 மர்ம நபர்கள் கொன்ற அநேகமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை பெருமளவில் ஒரு தாக்குதல் நடத்தி அந்த தாக்குதலில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய தீவிரவாதிகள். மும்பை, பட்டான்கோட், பெங்களூர், ஹைதராபாத்தில் நடந்துச்சு. இந்த மாதிரி இந்தியா முழுக்க நடந்த சென்சேஷனலான தீவிரவாத தாக்குதலில் சம்மந்தப்பட்டவங்கள தான் 2023 மர்ம நபர்கள் அதிகமாக கொண்டிருக்காங்க. 2024 பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், இந்த அமைப்புக்கு தலைவனாக இருக்கக்கூடிய ஆட்கள், இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி தூக்குறாங்க. அதில் ஒரு சில பேர் 2023 பேக்லாகும் இந்த இடத்துல கிளியர் ஆகுது. 2025 பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நடந்த இந்த சம்பவங்களில் பார்த்தீங்கன்னா கத்தல் விட்டுட்டு கத்தலை மட்டும் நீங்கள் வெளியில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதில் சம்பந்தப்பட்டிருக்க எல்லாருமே இந்த அமைப்புகளுக்கு ஆள் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள். அந்த பிரச்சாரம் பண்ணி மக்களை மூல செலவு செய்து அவங்கள தீவிரவாத பாதைக்கு மாற்றி அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு எதிராக அமைப்பு அனுப்பிச்சு விடக்கூடிய மிக முக்கியமான இருப்பார். அதே மாதிரி ஆயுதங்களை இந்தியாவுக்குள்ளே கடத்திட்டு வரக்கூடிய அந்த இது. இந்த மூணா பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ரிவெஞ்ச், பழிவாங்கும் நடவடிக்கை. இந்தியாவை ரத்தத்தில் உறைய வச்ச இந்தியர்களை அவ்வளோ மக்களை கொன்ன அத்தனை சம்பவங்களை செஞ்சவங்களை துல்லியமாக குறி வச்சு தட்டி தூக்குறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகளுக்கு தலைவராக இருக்கக்கூடிய அந்த அடுத்த லெவலில் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய தீவிரவாத தலைவர்கள், அவங்கள 2024 அதிகமாக டார்கெட் பண்ணுறாங்க. 25 முக்கியமாக அந்த ஆள் சேர்ப்பு, அந்த அடித்தளம் அப்படின்றது இந்த அமைப்புக்கு ஆள் சேர்க்கிறது பணம், ஆயுதம், ஆள், இந்த மூணு தான். இதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஆட்களை இப்போ தட்டி தூக்கிட்டு இருக்காங்க. இதில் கத்தல் ஒரு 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 எக்ஸப்ஷன் வச்சுக்கலாம், அது அந்த ரிவெஞ்ச் இதில் வந்துடும். கத்தலுக்கு வைக்கப்பட்ட குறி கிடையாது, அது ஹஃபீஸ் சையதுக்கு வைக்கப்பட்ட குறி. பட் ஜஸ்ட் மிஸ் ஆனதுனால அங்கே அவங்க மேக்கப் போகிறாங்க. பட் ஹஃபீஸ் சையதுக்கும் நேரம் கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு அப்படின்னே பார்க்கலாம்.
இதை வந்து ஒரு டெக்னிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா டீகேபிட்டேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லுவாங்க. டீகேபிட்டேஷன் ஸ்ட்ராட்டஜியை ரொம்ப எஃபெக்டிவாக இது ஒரு பாலிசியாகவே எடுத்து பண்ண நாடுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இஸ்ரேல், இஸ்ரேலுடைய மொசாட் உலகம் முழுக்க இந்த மாதிரி சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஒலிம்பிக்ஸ் டீம் ஒரு முறை விமானத்தில் கடத்தப்பட்டு அதன் பிறகு அவங்க ஒலிம்பிக்ஸில் இருந்த வீரர்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க. அதில் சம்பந்தப்பட்ட அத்தனை அரப் தீவிரவாதிகளையும் ஒரு 15 வருடத்துக்கு பிறகும் அவங்கள கண்டுபிடிச்சு கொன்னது வந்து மொசாட். பலவேறு நாடுகளில் பல நாடுகளில் அவங்களுக்கு கடுமையான எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. இதுதான் நம்ம டீகேபிட்டேஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். ரெண்டாவது ரஷ்யாவுடைய உளவு அமைப்பான FSB, குறிப்பாக செச்சன்யா ரஷ்யாவுக்கு எதிராக அந்த செச்சன்யா நாட்டோடைய அந்த பிரிவினைவாதம் இது பண்ணும்போது அதை தூண்டிவிட்டு வெளிநாட்டுக்கு ஆதரவாக இருந்த பல ஆட்களை ரஷ்ய உளவுத்துறையான FSB பல நாடுகளில் வேட்டையாடி தூக்குனாங்க. ஒரு 3 வருடம் முன்னாடி, ஒரு 4 வருடம் முன்னாடி லாக்டவுன் அப்போ பார்த்தீங்கன்னா சிறு தலைப்புச் செய்தியாக அது வந்துச்சு. ரொம்ப பெரிய தலைப்புச் செய்தி இல்லாமல் சிறு செய்தியாக வந்துச்சு. ரஷ்யாவுக்கு எதிராக இருந்த ஒரு முக்கியமான ஒரு நபர் கல்கட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் மாடியிலிருந்து கீழே வச்சு இறக்குறாரு. இது ஒரு பெட்டி செய்தியாக தான் வந்துச்சு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா CIA இப்போ அல் ஜவாரியா இருக்கட்டும், அல் கொய்தாவுடைய இதெல்லாம் வந்து குறிப்பாக அந்த ஒரு ட்ரோன் அனுப்பிச்சு பாம்பு போட்டு அவங்கள தூக்குறது பண்ணுற வேலைலாம் பார்த்துருப்போம். பட் ரெண்டு உளவுத்துறைகள் மொசாட், FSB இது ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணுவாங்க. இப்போ இந்தியாவோட உளவுத்துறையை இந்த கேட்டகரியில் வச்சு தான் இன்றைக்கி உலக நாடுகள் பேசக்கூடிய தருணத்தை நம்ம பார்க்குறோம். நிறையா இது நம்ம AI தொழில்நுட்பத்தோட உதவியோடும் சரி, இப்போ நம்ம பண்ணக்கூடிய ரிசர்ச்சில் எல்லாமே இந்தியாவையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீகேபிட்டேஷன் ஸ்ட்ராட்டஜியை இந்தியா இப்போ கையில் எடுத்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது. டீகேபிட்டேஷன் அப்படின்றது உங்களுக்கு உரு தெரியாமல் அந்த இதை, அதாவது ஒருத்தன் செய்யறான்னா அவன் அடுத்தது நிம்மதியாக தூங்கவே கூடாது. ஒரு தாக்குதலை செஞ்சுட்டு, மும்பை தாக்குதலை செஞ்சுட்டு அவனுங்க அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது. அப்போ அந்த இடத்துல ஒரு நாடு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றது. ஸோ சட்ட ரீதியாக எடுத்துகிட்டு போகக்கூடியது, டிப்ளமேட்டிக் சேனல் எடுத்துகிட்டு போகக்கூடியது, அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்தோட பேசக்கூடிய என்னது, இது எல்லாம் எதுவுமே செயல்படலை, இது எதுவுமே பயனளிக்கலை அப்படின்ற போது டீகேபிட்டேஷன் ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறது தவறே கிடையாது அப்படின்றது தான். இராணுவ ரீதியில பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை வெளியுறவுத்துறை ரீதியில இதை பார்த்தீங்கன்னா அது ஒரு பாலிசியை எடுக்கலாம். பட் இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்னன்னா, ஒரு ஒரு முறையும் நீங்கள் 100% அக்யூரேட்டாக இருக்கணும். எந்த இடத்துலையுமே நீங்கள் சிக்கவே கூடாது. அப்படியே யாராவது ஒரு நாட்டுடைய உளவாளியோ ஒரு ஏஜென்ட்டோ சிக்கினாங்கன்னா அந்த நாட்டை நம்ம, அந்த உளவாளியை நம்ம நாடு சொந்தம் கொண்டாட முடியாது. இது மாதிரி பல ரிஸ்க் இதில் இருந்தாலும் இதை நம்ம ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஒரு உயர் இராணுவ அதிகாரி, அந்த இராணுவத்திலேயே மூளை இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் அவர் என்ன பேசுறாருன்னு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய இந்த புது பரிமாணம் அப்படின்றது கவர்ட் டிட்டரன்ஸ் அப்படிங்கிறாரு. டிட்டரன்ஸ் அப்படின்றது தடுப்பு. இந்த அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது 2014க்கு அப்புறம் இந்த 11 காலத்துல பட்டான்கோட் மற்றும் காஷ்மீரில் நடந்த சில சம்பவங்கள், அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2-3 சம்பவங்கள் சிறு லெவலில். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் நம்ம ஒரு இதே மாதிரியான ஒரு தாக்குதல் நம்ம பார்த்தோம், மங்களூரில் நம்ம பார்த்தோம், பெங்களூரில் ராமேஸ்வரம் கேஃபேல ஒரு நடந்த தாக்குதல் பார்த்தோம். இந்த 3-4 இன்சிடென்ட்டை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரிய லெவலில் எந்த மாதிரியான தாக்குதலை நடத்தவே இல்லை பாகிஸ்தான். இது ஏன் நடத்தலை அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, கவர்ட் டிட்டரன்ஸ்ன்ற பாலிசியை இந்தியா எடுத்திருக்காங்கன்ட்டு. இப்போ கவர்ட் டிட்டரன்ஸ்னா என்னன்னா, இந்த மாதிரியான சம்பவங்களை தொடர்ந்து செய்யும் போது இந்த தீவிரவாதிகளுக்கும் ஐஎஸ்ஐக்கும் அவங்க இராணுவத்துக்கும் உள்ள அந்த கோஆர்டினேஷன் வந்து டிஃபென்ஸ்ல போயிடும். அவங்க இந்தியாவை தாக்குறது எப்படின்றது யோசிக்கிறதுக்கு முன்னாடி தங்களை காப்பாத்திக்கிறது எப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ ஹஃபீஸ் சயீதுக்கு அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்ல 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்குன்னா பாத்துருங்க. அவங்களுடைய பிரதமராக இருக்கக்கூடிய அந்த ஜோக்கர் ஷபாஸ் ஷெரீஃபு கூட அவ்வளோ பாதுகாப்பு கிடையாது. ஆனால் ஹஃபீஸ் சயீதுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. நீங்க எதிரியை பேக் ஃபுட்ல கொண்டு போறீங்க இந்த மாதிரி அப்படின்ற போதும், அதே மாதிரி எதிரிக்கு எதிரியா இருக்கக்கூடிய அவங்க உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தானா இருக்கட்டும், இல்லை பஸ்தூன் ஃபைட்டர்ஸாக இருக்கட்டும், இந்த இடத்துல நீங்கள் பிஸியாக வைக்கும்போது உங்களால் இது ஒரு கோஆர்டினேட் பண்ணி இதை பண்ண முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் விஷயங்களில் எங்கேயாவது ஒரு சமூக பிரச்சனை வரும்போது அதை பாகிஸ்தானியர்கள் பயன்படுத்தி, ஏன்னா அது இணையதளத்தின் மூலியமாக பண்ணுறது ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம் இந்தியாவுக்குள்ளே செய்யணும் அப்படின்ற போது அதுக்கு நிறைய கோஆர்டினேஷன் தேவைப்படுது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் எல்லாருமே, இந்த தீவிரவாதிகள் மட்டுமே இல்லை, நல்லா கவனிச்சுக்கங்க, இந்த மர்ம நபர்கள் கொன்னதில் நிறையா பாகிஸ்தான் முன்னாள் இராணுவ அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அந்த நியூஸ் சத்தியமாக எப்பயுமே இப்போதைக்கு வெளில வராது, டைம் வரும்போது நான் சொல்கிறேன், அதுவும் வரும். பட் அதில் அவங்க லிஸ்ட்லேயுமே இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய தயக்கம் அப்படின்றது வந்திருக்கு. இப்போது பாகிஸ்தான் இது வரைக்கும் இந்தியாவுடைய உளவுத்துறையின் மேலே குற்றம் சாட்டினாலும் ஒரே ஒரு முறை தான் அவங்க பேர் எடுத்து சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஹித் லத்தீஃப் அப்படின்ற ஒரு ஜெய்ஷ் முகமதை சேர்ந்த ஒரு மிருகத்தை அங்கே இருக்கக்கூடிய மர்ம நபர்கள் கொல்றாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுடைய ஏஜென்ட்டான யோகேஷ் குமார் தான் இதை செய்தது அப்படின்னு சொல்லி ஒரு போனாங்க. இது அவங்களுடைய இன்டர்னல் கவுண்டர் இன்டெலிஜென்ஸ்னு நம்ம சொல்லுவோம். அவங்க ஒரு டீட்டெயில் எடுத்து ஒரு விசாரணை பண்ணி இந்த பேரை யோகேஷ் குமார்ன்ற பேர் தான்ட்டு. ஏஜென்ட்ஸ் எல்லாருமே யாரும் சொந்த பேரில் சுத்தணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. இந்த ஒன்றை தவிர ப்ரூவும் பண்ண முடியல. ஸோ இதை வந்து ஒரு உளவு அமைப்பு பண்ணுது அப்படின்னா எந்த அளவுக்கு துல்லியமாக பண்ணுறாங்கன்ற விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். பாகிஸ்தானுடைய இன்னொரு பார்வை, தாலிபான்கள் அளவுக்கு அதிகமாக இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வேற சில நாடுகளும் இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ கடந்த காலத்துலையுமே பண்ணியிருக்கிறாங்க. இது நம்ம முதல் முறையாக பண்ணுறோம்னா கிடையாது. 1990லேருந்து இந்த 2000 ஆண்டுக்குள்ள அதோடைய டீட்டெயில் அதை டீக்ளாசிஃபை பண்ணும்போது நம்ம அதை பற்றி பேசலாம். பட் அந்த காலகட்டங்கள் நடந்த சம்பவங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா, காலிஸ்தான் அந்த தீவிரவாதம் அப்படின்றது முடிவுக்கு வருது பஞ்சாப்ல. ஆனால் அந்த காலிஸ்தானால பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் பஞ்சாப்ல இருக்கான்றாங்க, மறந்துட முடியாது. ஸோ அவங்கள குறிப்பிட்ட சில பேர், அதில் ஒருத்தன் யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்பீர் சிங், காலிஸ்தான் ஜிந்தாபாத் ஃபோர்ஸோட தலைவன். அவனை பாகிஸ்தானில் வச்சு 1994ல் 3ல் போட்டு தள்ளுறாங்க. எப்போன்னா நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தபோது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டாக்டர் சோகன் சிங், இவனும் காலிஸ்தானுடைய ஒரு மிக முக்கியமான தலைவன். அந்த ஆளை எங்கே போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் போட்டு தள்ளுறாங்க. அப்போ கனடா, பாகிஸ்தான் மற்றும் ஜெர்மனியில் காலிஸ்தான் அமைப்பு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க மர்மமான முறையில். அப்போது இந்தியாவுக்கு எதிராக சில விமர்சனங்களும் வைக்கப்பட்டுச்சு, இந்தியா அது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்ட்டு. பட் இந்தியாவுடைய அரசாங்கம் எப்பயுமே அதை அங்கீகரிச்சது கிடையாது. இது எங்களோட ஸ்டேட் பாலிசி இல்லை அப்படின்னு தான் நம்மளுடைய அரசாங்கங்கள் சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய 2025-26 இந்த சம்பவங்கள் இன்னமும் அதிகரிக்கும். இன்னமும் மும்பை தாக்குதலில் ஈடுபட்ட அதை நடத்தி முடிச்ச ஹஃபீஸ் சயீதா இருக்கட்டும், இன்னும் சில முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த மர்ம நபர்களால் கொல்லப்பட்டால் அதுக்கு நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த வருடத்துக்கும் அடுத்த வருடத்துக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலத்தில் இவங்க வேறு தலையெடுக்காத அளவுக்கு சில முக்கியமான நடவடிக்கைகளை அவங்க பண்ணுவாங்க. அது பாகிஸ்தானில் மட்டும் கிடையாது, வேறு சில நாடுகளிலும் கூட. ஹோப் உங்களுக்கு ஓரளவுக்கு இது சப்ஜெக்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.